வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக தெரிவியுங்க. அண்ட் கதை பிடிச்சிருந்தா வழக்கம் போல் please like, share and subscribe. Okay, கதைக்குள்ளே போவோம்.
இப்படிக்கு தாம்பத்தியம். அம்மா, என் ஹோம்ஒர்க் நோட் எங்கே? படுக்கையறையிலிருந்து நான்காவது படிக்கும் தன் மகன் வருண் எழுப்பிய கேள்விக்கு, அங்கே ஹால் சோபாவில் இருக்கும் பாரு, சமையல் வேலையை கவனித்தபடியே பதில் கூறினாள் ராதிகா. காலை வேளை பரபரப்பிற்கா பஞ்சம்? ஒவ்வொரு குடும்பத் தலைவிகளும் பத்து கை கொண்ட துர்க்கைகளாக மாறி சக்கரமாய் சுழலும் நேரம் அது. கிருஷ்ணகுடில் பெயர் பலகை தாங்கியிருந்த அந்த வீட்டிலும் குடும்பத் தலைவியான ராதிகா பம்பரமாய்தான் சுழன்று கொண்டிருந்தாள். அம்மா, தலை பின்னிவிடு. ஒன்றாம் வகுப்பு படிக்கும் அந்த வீட்டின் கடைக்குட்டியான வர்ஷி சீப்பும் கையுமாக வந்து அவள் முன் நின்றது. அடுப்பின் ஒரு பக்கம் கொதித்து கொண்டிருந்த சாம்பாரையும் மறுபக்கம் வெந்து கொண்டிருந்த பொரியலையும் ஒரு கிளறு கிளறி விட்டவள் அவசர அவசரமாக தன் மகளுக்கு தலைவாரி விட ஆரம்பித்தாள். வர்ஷிக்குட்டி, கம்ப்யூட்டருக்கு ஸ்பெல்லிங் சொல்லு. தலைவாரும் நேரத்தில் நேற்று படித்த பாடத்தையும் மேம்போக்காக நினைவுபடுத்தி அந்த குட்டிக்கு சொல்லிக் கொடுத்தவள், ராதிகாமா, கீரை வந்திருக்கு, வேணுமா? வாசலில் ஒலித்த கீரை விற்கும் பெண்மணிக்கு நாளைக்கு வாங்கிக்கிறேன் என்று பதில் கூறி அனுப்பியவள் மீண்டும் சமையலறைக்குள் நுழைந்தாள். இரண்டு குழந்தைகளுக்குமான tiffin box, snacks, water bottle என அனைத்தையும் அவள் தயார் செய்து முடிக்க, ராதிகா, எனக்கு லஞ்ச் பேக் பண்ணிட்டியா? அலுவலகத்திற்கு கிளம்பியபடி வந்து நின்றான் அவளது கணவன் கவின். ஒரு டென் மினிட்ஸ், குழந்தைகளை ஸ்கூல் பஸ்ஸில் ஏற்றி விட்டுட்டு வந்துடுறேன் கவின், வெயிட் பண்ணுங்க. உரைத்தபடியே இரு குழந்தைகளையும் அழைத்து கொண்டு வெளியேறியவளை, இப்போ நான் கிளம்பினால்தான் டிராஃபிக்கில் மாட்டாமல் ஆஃபீஸ்க்கு ரீச் ஆக முடியும். வீட்டில் சும்மா தானே இருக்கிற, காலையில் கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்து சமையல் வேலையை ஆரம்பிக்கலாம்ல? சுல்லென்று எரிந்து விழுந்தவனின் குரல் தடுத்தது. காலை நான்கு முப்பது மணிக்கு எழுந்து எழுந்ததிலிருந்து ஓயாமல் வேலை செய்து கொண்டிருப்பவளின் மனதில் நேற்றைய இரவு நடந்த நிகழ்வு ஊர்வலம் போனது. வீட்டு வேலைகள் அனைத்தையும் முடித்துவிட்டு அப்பாடா என்று அவள் மெத்தையில் விழும்போது மணி பதினொன்றை தாண்டி இருந்தது. உடல் ஓய்வுக்கு கெஞ்ச தூக்கத்தில் இமைகளை மூடியவளின் இடையை இரு இரு வலிய கரங்கள் அணைத்து தன்னை நோக்கி திருப்பின. ஐயோ, தூக்கம் வேற வருதே. மனம் ஒரு நொடி தயங்கி சலித்தாலும் தன் கணவனின் முகத்தில் தெரிந்த வேட்கையும் தாபமும் அவள் வாயை கட்டி போட்டது. ஆவலுடன் தன்னை அணைத்து முன்னேறியவனின் செயல்களுக்கு தடை போடாமல் அமைதியாய் ஒத்துழைத்தாள். கணவனது தேவைகளை தீர்த்து அவள் கண்ணயர ஆரம்பித்த போது வர்ஷிக்குட்டி எழுந்து கொண்டு அழுதது. மா, பால் வேணும். தூக்கத்தில் சினுங்கிய குழந்தைக்கு பாலாற்றி கொடுத்து குடிக்க வைத்து தூங்க வைத்தாள். தீயாய் எரிந்த கண்களுடன் அவள் படுக்கையில் விழுந்தபோது மணி ஒன்று. சரியாக நான்கு முப்பது மணிக்கு அலாரம் அடிக்க விழிக்கவே மாட்டேன் என்று அடம் பிடித்த இமைகளை வெகு சிரமப்பட்டு பிரித்தெடுத்தவளை அதன் பிறகு வேலைகள் வந்து ஆக்கிரமித்து கொண்டன. எட்டு மணி அலுவலகத்திற்கு ஏழு மணிக்கு எழுந்த கணவனுக்கு பிடித்த மாதிரி டிகாஷன் தூக்கலாக காஃபி கலந்து கொடுத்தாள்.
அவன் அதை குடிக்கிறேன் பேர்வழி என்று அரை மணி நேரமாக அதையும் மொபைலையும் கையில் வைத்து கொண்டு அமர்ந்திருந்தான். இதற்கிடையில் பள்ளிக்கு கிளம்பும் குழந்தைகளின் அலும்பல் வேறு. ஒரு வழியாக காஃபியை குடித்து முடித்தவன் எழுந்து சோம்பல் முறித்தபடி குளியலறைக்குள் புகுந்தான். அங்காவது அந்த மொபைலை வைத்துவிட்டு சென்றானா? அதுவும் இல்லை. மொபைலும் கையுமாக குளியலறைக்குள் நுழைந்தவன் காலை கடன்களை முடித்து குளித்துவிட்டு கிளம்பி வரும்போது மணி எட்டு. அவன் அவளை பார்த்து திட்டுகிறான், நேரமே எழுந்து சமையலை ஆரம்பிக்க வேண்டியதுதானே என்று. அந்த நினைவு மனதில் எழ ஒரு பெருமூச்சுடன் குழந்தைகளை அழைத்து கொண்டு வெளியே வந்தாள். எதிர் வீட்டின் முன் தன் குழந்தையுடன் நின்றிருந்த சுவாதியிடம் வந்தவள், சுவாதி, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் என் பசங்களையும் ஸ்கூல் பஸ்ல ஏற்றி விட்டுறையா? தயக்கத்துடன் வினவினாள். நான் பார்த்துக்கிறேன் ராதி, நீ போ. அந்த பெண் சுவாதி புன்னகையுடன் கூற நிம்மதியுடன் வீட்டிற்குள் நுழைந்தவள் கணவனுக்கு பிடித்த விதத்தில் அவனுக்கு தனியாக சமைத்திருந்த உணவை லஞ்ச் பாக்ஸில் பேக் செய்து ஷூ மாட்டிக்கொண்டிருந்த கணவனிடம் சென்று நீட்டினாள். அவள் முகத்தை ஏறிட்டு பார்க்காமலேயே அதை வாங்கி கொண்டவன், அந்த அக்கவுண்ட் ஓப்பன் பண்ற விஷயமா இன்னைக்கு பேங்க்குக்கு போயிட்டு வந்துடு, மறந்துடாதே என்றபடியே நிமிர்ந்தவன் அவளது வாடிய முகத்தை கண்டு, ஏண்டி ஒரு மாதிரி இருக்க என்று வினவினான். ஒண்ணுமில்ல. மறுப்பாய் தலையசைத்தவளின் கன்னத்தை செல்லமாக தட்டியவன், ஓகே பாய், நான் கிளம்புறேன். தன் லேப்டாப் பை பையை எடுத்துக்கொண்டு அவன் வெளியேறிவிட்டான். வாசல் வரை வந்து கணவனை வழியனுப்பி வைத்துவிட்டு உள்ளே நுழைந்தவளுக்கு கண்ணை கட்டி கொண்டு வந்தது. யானை வந்து ஃபுட்பால் விளையாடிவிட்டு சென்ற நந்தவனம் போல் வீடு காட்சியளிக்க ஒரு பெருமூச்சுடன் வந்து சோபாவில் அமர்ந்தாள். ஹால் என்றும் பாராமல் அங்கங்கு சுருட்டி கிடந்த அழுக்கு துணிகளும் ஈரட்டவலும் சிதறியிருந்த குழந்தைகளின் புத்தகங்களும் அவளை அதற்கு மேல் உட்கார விடவில்லை. காலையில் அவசர அவசரமாக வாய்க்குள் ஊற்றிக்கொண்ட காஃபி மட்டும்தான். வயிறு எனக்கு ஏதாவது கொடேன் என்று சத்தமிட சமையலறைக்குள் நுழைந்தவள் ஒரு தட்டில் இட்லி வைத்து சாம்பார் ஊற்றிக்கொண்டு வெளியே வந்தாள். கணவன் வங்கிக்கு போக சொன்னது நினைவுக்கு வர வேகமாக சாப்பிட்டு எழுந்தவள் வீட்டை ஒழுங்குபடுத்த ஆரம்பித்தாள். ஹாலை ஓரளவிற்கு ஒழுங்குபடுத்திவிட்டு சமையலறைக்குள் நுழைந்தால் அங்கு அதற்கு மேல் இருந்தது. உதட்டை குவித்து ஒரு பெருமூச்சை விட்டவள் கடகடவென்று சமையலறையை சுத்தம் செய்ய ஆரம்பித்தாள். ஒரு வழியாக அனைத்து வேலைகளையும் முடித்துவிட்டு சோபாவில் வந்து சாய்ந்தவளை அயர்வு வந்து ஆட்கொண்டது. ஏனோ காலையிலிருந்தே தலை விண் விண்ணென்று தெறிக்க இப்பொழுது உடல் சூடாகி காய்ச்சல் வரும் போல் இருந்தது. நேற்று இரவு சரியாக தூங்காததும் சேர்ந்து கொள்ள அவளையும் அறியாமல் சோபாவிலேயே படுத்து உறங்கிவிட்டாள். அப்பொழுதாவது நிம்மதியாக உறக்கம் வந்ததா? கணவன் வங்கிக்கு செல்லச் சொன்னதே மூளையில் மீண்டும் மீண்டும் ஓட எழ முயன்றவளால் முடியவில்லை. மனதை மீறிய உடல் அசதி அவளை ஆழ்ந்த உறக்கத்திற்கு இட்டுச் சென்றது. மொபைல் அலறும் ஒலி. வெகு சிரமப்பட்டு கண் விழித்தவளின் உடல் தீயாய் கொதித்தது. கை கால்கள் ஒரு புறம் வலி எடுக்க ஒருவாறாக மொபைலை எடுத்து ஆன் செய்தவள் காலி காதில் வைத்தாள். ஹலோ. வெகு பலவீனமாகத்தான் வந்தது வார்த்தைகள். ராதிகா, தூங்கிட்டு இருக்கியா? சரி, பேங்க்குக்கு போயிட்டு வந்துட்டியா? பேங்க்ல என்ன சொன்னாங்க? மறுமுனையில் கணவன் வினவ அவளுக்கு முழு தூக்கமும் ஓடிவிட்டது. இல்லைங்க. மென்று விழுங்க அவ்வளவுதான். அவன் சரமாரியாக திட்ட ஆரம்பித்து விட்டான். அது எவ்வளவு முக்கியமான வேலை தெரியுமா? இல்லைன்னு இவ்வளவு அசால்ட்டா சொல்ற? வீட்டில் சும்மாதானே இருக்கிற? பேங்க்குக்கு போயிட்டு வந்துட்டு படுத்து தூங்க வேண்டியது தானே.
சாரிங்க, இதோ இப்போ கிளம்பி போயிட்டு வந்துடுறேன். மணி மூணாகுது. அது ஒன்றும் உன் அப்பா வச்சு நடத்துகிற பேங்க் இல்லை, நீ எந்நேரம் போனாலும் சர்வீஸ் பண்ணுறதுக்கு. வார்த்தைகளை கடித்து துப்பியவன் ஃபோனை பட்டென்று வைத்து விட்டான். இவளுக்குத்தான் மனதே கேட்கவில்லை. இப்படி தூங்கிவிட்டோமே மனம் வேதனைப்பட காய்ச்சல் கொண்ட உடல் மீண்டும் ஓய்வுக்கு கெஞ்சியது. இனி தூங்க முடியாது, குழந்தைகள் வந்து விடுவார்கள் எண்ணியவள் எழுந்து பெயருக்கு எதையோ சாப்பிட்டு விட்டு ஒரு காய்ச்சல் மாத்திரையை எடுத்து போட்டுக்கொண்டாள். வர்ஷிக்குட்டிக்கு பிடித்தது போல் பேன்கேக் செய்தவள் வருண் அன்று காலையில் கேட்டுவிட்டு போன பிரெஞ்ச் ஃப்ரைஸை தயாரித்தாள். மாலை சிற்றுண்டியை முடிக்கவும் குழந்தைகள் பள்ளி பேருந்து வரவும் சரியாக இருந்தது. உள்ளே நுழையும் போதே அம்மா பிரெஞ்ச் ஃப்ரைஸ் செய்தீங்களா என்ற கேள்வியுடன் தான் வந்தான் வருண். அவள் மெலிதாக புன்னகைத்து கொண்டாள். அவளுக்கு தெரியும் அவன் நினைவு முழுக்க இதில்தான் இருக்கும் என்று. எனவேதான் காய்ச்சலையும் பொருட்படுத்தாது எழுந்து சமைத்தாள். நீ சொல்லி அம்மா செய்யாமல் இருப்பேனா? அப்புறம் வர்ஷிக்குட்டிக்கு பனானா பேன்கேக். குழந்தையாக மாறி குழந்தைகளை கொஞ்சியவளை அதன் பிறகு அடுத்தடுத்த வேலைகள் வந்து ஆக்கிரமித்து கொண்டன. பாடம் சொல்லிக் கொடுப்பதிலும் இரவு உணவு தயாரிப்பதிலும் நேரம் விரைய கவினும் அலுவலகத்திலிருந்து வந்துவிட்டான். வரும்போதே உர்ரென்றுதான் வந்தான். வங்கி வேலை முடியாததால் வந்த கோபம் அது. ஒரு சின்ன குளியலை போட்டுவிட்டு வந்தவன் வர்ஷிக்குட்டியை எடுத்து வைத்து கொஞ்ச ஆரம்பித்து விட்டான். இந்த தந்தைமார்களுக்கு பெண் பிள்ளைகளின் மேல் அப்படி என்னதான் பரிவோ தெரிவதில்லை. சிறிது நேரம் குழந்தைகளுடன் நேரம் செலவிட்டவன் பிறகு மொபைலை எடுத்துக்கொண்டு அமர்ந்து விட்டான். பல குடும்பங்களின் அழகிய நேரங்களை சத்தமில்லாமல் அமைதியாய் களவாடி கொண்டிருப்பது இந்த அலைபேசிதான். குழந்தைகளை உறங்க வைத்துவிட்டு படுக்க வந்தவள் ஒரு காய்ச்சல் மாத்திரையை எடுத்து சாப்பிட அவன் அப்பொழுதுதான் அவளை கவனித்தான். எதுக்கு டேப்லெட் போடுற? காய்ச்சல். ஓ என்றவன் ஒன்றும் பேசாமல் படுத்து உறங்கிவிட்டான். அதனால தான் பேங்க்குக்கு போகல. கூற வந்தவளின் வார்த்தைகள் தொண்டைக்குழிக்குள்ளேயே கரைந்து போனது. நாட்கள் எந்த ஒரு மாற்றமும் இன்றி விரையும் போதுதான் அந்த மிகப்பெரிய மாற்றம் வந்து சேர்ந்தது. உலகெங்கும் பரவிய உயிர்கொல்லி நோயினால் நாடு தழுவிய ஊரடங்கு அமலுக்கு வந்தது. பள்ளி, கல்லூரி, அலுவலகம், கோவில் என்று அனைத்தும் பாரபட்சமின்றி மூடப்பட்டது. மக்கள் மிக மிக அவசர தேவைகளுக்கன்றி மற்ற எதற்காகவும் வெளியே வர முடியாத நிலை. இன்னும் சொல்லப்போனால் பல குடும்பங்கள் தங்களது தேடலை கண்டறிந்த நேரம் அது என்றுதான் சொல்ல வேண்டும். அம்மா, இன்னைக்கு ஈவினிங் வெஜ் கட்லெட் ப்ரிப்பேர் பண்ணி வைங்க. வீட்டில் இருப்பதால் மதியம் போடும் குட்டி தூக்கத்திற்கு முன் வருண் இட்ட கட்டளை இது. வர்ஷிக்குட்டியை தூங்க வைத்துவிட்டு சமையலறைக்குள் நுழைந்தவளை கவின் அழைத்தான். ராது, நானும் நீயும் சேர்ந்து ஒரு படம் பார்த்து எவ்வளவு நாளாச்சு. இன்னைக்கு ஒரு மூவி பார்க்கலாம் வா. சோபாவில் வசதியாக அமர்ந்தபடியே தொலைக்காட்சியை உயிர்ப்பித்தவன் மனைவியை அழைத்தான். சமைத்த பாத்திரங்களை கழுவி கொண்டிருந்தவள், அது சரி, உங்க பையன் தூங்குறதுக்கு முன்னாடியே வெஜ் கட்லெட் வேணும்னு ஆர்டர் பண்ணிட்டு போயிருக்கான் தெரியுமல்ல என்றாள் சமையலறையில் இருந்தபடியே. நாள் முழுவதும் ஓயாமல் வேலை செய்து கொண்டிருக்கும் மனைவியை அவனும் பார்த்து கொண்டுதானே இருக்கிறான். முதலில் அலுவலகம் சென்று கொண்டிருந்ததால் மனைவியின் வீட்டு வேலைகளை அவன் கவனித்ததில்லை. இப்பொழுது நாள் பொழுதும் வீட்டில் இருப்பதால் எந்நேரமும் சமையலறையில் அடைந்து கிடக்கும் மனைவியை அவனும் கவனித்துதான் இருந்தான்.
மதியம் ஓய்வாக அனைவரும் சற்று கண்ணயரும் வேளையில் கூட அவள் படுப்பதில்லை. குழந்தைகள் கேட்கும் சிற்றுண்டியை தயாரிப்பதில் மும்முரமாக இருப்பாள். அதையும் மீறி சமையலறையிலிருந்து வெளியே வந்தால் ஹாலில் இருக்கும் பொருட்களை சுத்தம் செய்யும் பணி அவளுக்கு வந்துவிடும். எந்நேரமும் ஏதாவதொரு வேலைகள் அவளுக்காக காத்து கொண்டுதான் இருந்தன. எங்கோ படித்த கவிதைதான் அவனுக்கு சட்டென்று ஞாபகத்திற்கு வந்தது. காதலிக்க நேரமில்லை, ஏனென்றால் வேலைகள் ஓய்வதில்லை. இப்படிக்கு இல்லத்தரசி. அந்த எண்ணம் மனதில் எழ, அதை நாளைக்கு செய்து கொடுக்கலாம், இப்ப நீ வாடி, குழந்தைகள் தூங்கும்போதுதான் நாம டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும் என்று மீண்டும் அழைத்தான். வெகு நாட்களுக்கு பிறகு நேரம் செலவழிக்கலாம் என்று ஆர்வமுடன் அழைக்கும் கணவனின் கோரிக்கையை நிராகரிக்க மனம் வராமல் அவளும் வந்து அமர்ந்தாள். அழகான காதல் திரைப்படம். இருவரும் ஒருவரது அருகாமையை மற்றவர் ரசித்தபடி படம் பார்த்து முடித்தனர். திரைப்படம் முடியவும் குழந்தைகள் எழுந்து வரவும் சரியாக இருந்தது. மம்மி வெஜ் கட்லெட் ராகம் இழுத்தபடியே வந்தான் வருண். வருண் கண்ணா, அம்மா நாளைக்கு உனக்கு கட்லெட் செஞ்சு தருவேனாம். அவ்வளவுதான், வெஜ் கட்லெட் கிடைக்கும் என்ற ஆசையில் வந்தவனுக்கு ஏமாற்றம் மிஞ்ச அவனுக்கு கோபம் வந்தது. நான் தான் தூங்குறதுக்கு முன்னாடியே வெஜ் கட்லெட் வேணும்னு சொல்லிட்டு தானே போனேன் மம்மி, நீங்க வீட்டில் சும்மா தானே இருக்கீங்க, செஞ்சு வைக்க முடியாதா என்று கத்தினான். மொபைலை பார்த்து கொண்டிருந்த கவினின் காதில் சும்மாதானே இருக்கிறீங்க என்ற வருணின் வார்த்தை வந்து விழ யாரோ பின்னந்தலையில் ஓங்கி அடித்தது போல் விழுக்கென்று நிமிர்ந்தான். அவனது மனதில் மனைவி ஏதாவது வேலைகளை செய்ய தவறியிருந்தால் வீட்டில் சும்மாதானே இருக்கிற என்று தான் கத்துவது நினைவிற்கு வந்தது. கூடவே கடந்த சில நாட்களாக இடைவிடாமல் மனைவியை அழுத்திக் கொண்டிருக்கும் வீட்டு வேலைகளை அவன் கவனித்ததும் நினைவிற்கு வந்தது. எடுத்தெறிந்து பேசும் மகனின் தவறு எங்கு யாரால் ஆரம்பித்தது என்பதற்கான விடை அவன் நெற்றி பொட்டில் அறைய இவ்வளவு நாட்களாக அவன் செய்து கொண்டிருந்த தவறு அவனுக்கு உரைத்தது. வருண், அம்மா கிட்ட இப்படித்தான் பேசுவாங்களா? அதுதான் நாளைக்கு செய்து தரேன்னு சொல்றாங்கல்ல. அவன் கண்டிக்க, போங்க டாடி, நான் எவ்வளவு ஆசையா இருந்தேன் தெரியுமா? தந்தையிடம் சலித்து கொண்டான் வருண். சரி வருண் கண்ணா, ஜஸ்ட் டுவெண்ட்டி மினிட்ஸ் அம்மா வெஜ் கட்லெட் ப்ரிப்பேர் பண்ணிடுறேன், ஓகேவா? மகனின் முகத்தில் கவிழ்ந்த ஏமாற்றத்தை தாங்க முடியாமல் ராதிகா கூறினாள். எனக்கு ஒன்றும் வேண்டாம், நான் தூங்க போன நேரத்தில் ரெடி பண்ணியிருக்கலாம்ல, எனக்கு தெரியும் நீங்களும் படுத்து தூங்கியிருப்பீங்க. கவினுக்கு சுல்லென்று கோபம் வந்தது. அப்படி தூங்கினால்தான் என்ன தப்பு வருண்? அம்மா டெய்லியும் எவ்வளவு வேலை செஞ்சுட்டு இருக்காங்கன்னு நீயும் பார்த்துட்டு தானே இருக்கிற. அப்படி ஓயாம வேலை செய்கிறவங்க கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடுத்தா என்ன தப்பு? அவன் மகனை பார்த்து கேள்வி கேட்டானோ இல்லை தன்னை பார்த்தே கேட்டுக்கொண்டானோ அவன் குரல் இறங்கித்தான் ஒலித்தது. தந்தையின் கோபத்தில் வருண் சற்று அமைதியானான். அம்மா கிட்ட சாரி கேளு வருண். சாரிமா. ராதிகாவின் பார்வை அமைதியுடன் கணவனை பார்த்திருந்தது. அவனது விழிகள் அர்த்தத்துடன் அவளை பார்த்து விழிகளை மூடி திறந்தது. சாரிடி. அன்றிரவு குழந்தைகளை உறங்க வைத்துவிட்டு தன்னருகே வந்து படுத்த மனைவியின் காதோரமாக கிசுகிசுத்தான் அந்த கணவன். திரும்பி பார்த்தவள் ஒன்றும் பேசவில்லை.
நாம் வெளியில் ஆஃபீஸ்க்கு போய் வேலை செஞ்சுட்டு வரோம், நீ வீட்டில் சும்மாதானே இருக்கிறேங்கிற நினைப்பு. நீங்கள் வீட்டில் சும்மாதானே இருக்கிறீங்க மம்மின்னு வருண் கேட்டது தான் என் மண்டையில் சுள்ளீர்னு அடித்து என் தவறை எனக்கு உணர்த்துச்சு. எவ்வளவு வேலைகள், நீ ஓய்ந்து போய் நான் உட்கார்ந்து நான் பார்த்ததே இல்லையேடி. சமையலை முடிச்சா க்ளீனிங் பண்ணுற, அதையும் முடிச்சுட்டா இனி வந்து உட்காருவாள்னு பார்த்தா குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்க போயிடுற. அதுக்கப்புறம் மறுபடியும் நைட் டின்னர், எகெயின் அதே ஒர்க். ஓகே தூங்கலாம் அப்பாடான்னு வந்து படுத்தா உன் புருஷனுடைய தொல்லை வேற. கடைசி வார்த்தையை அவளை பார்த்து கண்ணடித்தபடியே கூறியவனின் கரங்கள் கணவனது தொல்லை எதுவென்று அவளுக்கு உணர்த்த செம்பருத்தி பூவாய் சிவந்த முகத்துடன் வெட்கி சிவந்தாள் அவள். நம்மளை பிரதிபலிக்கிற கண்ணாடி தான் நம்ம குழந்தைங்கிறத இன்னைக்கு தெளிவாக உணர்ந்துட்டேன்டி. இவ்வளவு வேலைகள் செய்கிறவளை பார்த்து நான் திட்டியிருக்கிறேன், நீ வீட்டில் சும்மாதானே இருக்கிறேன்னு. இதுக்காகவே நீ என்னை எவ்வளவு திட்டினாலும் தகும். அவனது குரல் தன் தவறை உணர்ந்து கொண்ட வருத்தத்துடன் ஒலித்தது. இதழோரம் உதித்த மெல்லிய புன்னகையுடன் அவனை பார்த்திருந்தாள் அவள். இவ்வளவு வருஷம், கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷங்களுக்கு பிறகு உன் நிலையில நின்று நான் யோசிக்கிறேன். இத்தனை வருஷங்கள்ல என் மேல உனக்கு கோபமே வந்ததில்லையா? அவன் வினவ அவள் இல்லை என்பதாய் தலையாட்டினாள். ஏன் ஏன் என்று அவன் எழுப்பிய கேள்விக்கு அவள் ஒற்றை வார்த்தையில் பதில் தந்தாள், நீ என்று. ஏன்னா I love you, நான் உங்களை காதலிக்கிறேன் மாமு. தலையை சரித்து வெட்க புன்னகையை சிந்தியபடி கூறியவளின் கண்களில் காதல் தெரித்தது. மாமு இந்த வார்த்தையை எவ்வளவு வருடங்களுக்கு பிறகு உதிர்க்கிறாள். திருமணமாகி பன்னிரண்டு வருடங்களுக்கு பிறகு, முழுதாக இரண்டு குழந்தைகளுக்கு தந்தையான பிறகு கட்டிய மனைவியின் கண்களில் மின்னும் காதலை உணர்ந்து கொண்டான் அந்த கணவன். I love you D. திருமணமான புதிதில் மோகத்தோடு கலந்த நாட்களில் அவன் அவளிடம் I love you சொல்லியிருக்கிறான் தான். ஆனால் இப்பொழுது சொன்னதைப் போல் மனம் நிறைந்த காதலுடன் சொல்லவில்லை. இதயம் முழுவதும் ஒவ்வொரு அணுவிலும் காதலை இட்டு இட்டு நிரப்பி அந்த I love யூவை சொல்லியிருக்கவில்லை. தன் விழிகளில் வழிந்த காதலுக்கு சற்றும் குறையாத காதலை தன் கணவனின் கண்களில் கண்டவள் அவனது நெற்றியில் இதழ் பதித்தாள் காதலோடு. தாம்பத்தியம் அப்படிங்கிறது இந்த கட்டில் மேலே கூடுற கூடல் மட்டும் இல்லை, ஒருத்தர் மனசை இன்னொருத்தர் புரிஞ்சுக்கிற உணர்வுக்கு பேரும் தாம்பத்தியம்தான். நீங்க என் மனசை புரிஞ்சுக்கல, அதனால நான் உங்க உணர்வுகளை புரிஞ்சுக்க ஆரம்பிச்சேன். ஒவ்வொரு நாளும் பயங்கர உடலசதியோட தான் நான் வந்து இந்த பெட்ல விழுவேன். ஆனா அப்போ ஆசையோடு என்னை நெருங்குற உங்க கண்களில் தெரியிற வேட்கை என் உடலசதியை ஒரு பொருட்டா எடுத்துக்காம உங்க ஆசையை நிறைவேற்ற சொல்லி என்னை தூண்டும். இதுதான் என் தாம்பத்தியம். அதே மாதிரி நீங்க சொல்ற வேலைகளை சில சமயங்கள்ல செய்ய முடியாம போகும். அப்ப நீங்க வந்து என்னை திட்டும்போது எனக்கு வருத்தமாக தான் இருக்கும். ஆனால் உங்க கண்களில் தெரியற கோபம், அச்சோ நாம கொஞ்சம் மெனக்கெட்டு நீங்க சொன்ன வேலையை முடித்திருக்கலாமோன்னு என்னை வருத்தப்பட வைக்கும். இதுதான் என்னுடைய தாம்பத்தியம். என்னை பொறுத்த வரைக்கும் காதல், காமம், புரிதல், குழந்தை வளர்ப்பு இப்படி அனைத்துமே உள்ளடக்கியது தான் தாம்பத்தியம்.
உங்களை புரிஞ்சுக்காம நீங்க கோபப்படுறீங்கன்னு நானும் கோபப்பட்டு கத்திக்கிட்டு இருந்தால் இவ்வளவு வருஷமா உங்க கூட நான் நடத்துகிற தாம்பத்தியத்திற்கு அர்த்தமில்லாம போயிடும் மாமு. நீங்க எப்படி இருந்தாலும் எனக்கு பிடிக்கும். Because I love you. அவனது விழிகளை பார்த்து கூறியவளின் குரலில் காதல் காதல் மட்டும்தான் இருந்தது. அவனுக்குத்தான் தான் எப்படி உணர்கிறோம் என்பதே புரியவில்லை. காதலிப்பதை விட காதலிக்கப்படுவது கோடி சுகங்களை அள்ளி தெளிக்கும் அல்லவா? இவ்வளவு வருடங்கள் தான் மனைவியின் மேல் வைத்திருந்தது காதல் அல்ல. இதோ இப்பொழுது இந்த கணம் உணர்ந்து கொள்கிறோம் அல்லவா? சில்லென்று ஒரு மழை இதயம் முழுவதும் நனைத்துச் செல்கிறது அல்லவா? இதுதான் காதல் என்பதை உணர்ந்து கொண்டான். I love you D Kannamma. அவன் இதயத்திலிருந்து வந்த வார்த்தைகள் அவை. காதலுடன் அவளை அணைத்து மெதுவாக முன்னேறியவனுக்கு தன்னை அள்ளி அள்ளி கொடுத்தாள் அந்த காதல் மங்கை. பன்னிரண்டு வருட தாம்பத்திய வாழ்வில் இப்படியொரு திருப்தியை எந்த ஒரு கூடலும் அவர்களுக்கு வழங்கியிருக்கவில்லை. அந்தளவிற்கு ஆத்ம நிறைவு இருவரின் மனதிலும். பின்னே காதல் என்னும் தூரிகையினால் காமம் என்னும் மைத்தொட்டு இரு இதயங்கள் சங்கமித்த கூடல் அல்லவா அது. காதல் இந்த ஒற்றை வார்த்தை அள்ளித்தரும் இன்பங்களும் மாயங்களும் கணக்கிலடங்காதவை. குடும்ப வாழ்க்கையின் ஆணிவேராக சுழல்வது தாம்பத்தியம்தான். அந்த தாம்பத்தியத்தை இதமாக ஆட்டி வைப்பது இந்த காதல்தான். காதல் எந்த வயதில் வந்தால் என்ன? காதல் காதல்தான். அதற்கு வேறு எங்கும் கிளைகள் கிடையாது. முற்றும்.